ரூபமாக இருக்கிறா, ரூபவதியாக இருக்கிறா, நல்லா சமைக்கிறா, நல்லா தாவீதை போய் பார்க்கிறா. போய் பார்த்ததை என்ன செய்கிறா? இந்த பெண்மணிஷனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் மிகுந்த தேவபக்தி கொண்ட ஒரு பெண்மணி இது. தாவீதை மணந்து கொள்வோம் என்ற எண்ணெல்லாம் தெரியாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த அபிகாயில் நம்முடைய புதிய ஏற்பாட்டின் விசுவாசிக்கு ஒப்பனையாக காணப்படும். இந்த அபிகாயில் என்ற இந்த பெண்மணி வேறொருடைய மனைவி தான், ஒரு பாவியினுடைய மனைவி, ஒரு குடிகாரனுடைய மனைவி. என்ன, ஆனால் இவர் சரீரம் வாழ்க்கையே போச்சு அந்த மனுஷனால். நாம் எல்லாம் பிசாசுக்கு பிணைக்கப்பட்டு இணைக்கப்பட்டு ஒரு காலத்தில் அவன் பிதாவாய் காணப்படுகிறான். எட்டு நாற்பத்தி நாலு யோவானில் வாசிக்கிறோம். சொந்தத்திலிருந்து எடுத்து பேசுகிறான், அவன் இடத்துல உண்மை இல்லை, சத்தியம் இல்லை, இப்படியெல்லாம் நிறைய நம்ம வாசிக்கிறோம். ஒரு பாவியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு மனுஷன். இப்பொழுது அதே போல தான் இந்த பெண்மணி என்ன செய்கிறா பார்த்தீங்கன்னா, தானியங்களை எடுத்து கொடுக்கிறா. அதாவது தானியமாக கொடுக்கல, சமைத்து கமைத்து எடுத்துக்கொண்டு வருகிறா. இவளுடைய உத்தமம் பாருங்க, புருஷனை காப்பாற்ற வேண்டும் தான் வந்த தவிர தாவீதை எப்படியே மயக்கி மடியில் வைத்துக் கொள்ளணும் என்பதல்ல. பத்சேபாலுக்கும் அபிகாயிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இந்த ராஜ்யபாரத்துக்கெல்லாம் வரல. ஆல்ரெடி அவ ரொம்ப பணக்கார பெண் தான், நல்ல ஒரு குடியாரனுடைய மனைவி அவள், பணத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தா தாவீது இடத்துல பேசுகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் நல்லா அருமையாக முப்பத்தோராவது வசனம் சொல்லுங்க. நீ விருதாவாய் ரத்தம் சிந்தாமலும் என் ஆண்டவனாகிய நீர் பழிவாங்காமலும் இருந்ததுண்டானால் அப்பொழுது என் ஆண்டவனாகிய உமக்கு துக்கமும் இராது, மட இடறலும் இராது. கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நன்மை செய்யும்போது உம்முடைய அடியாளை நினைப்பீராக. இந்த இடத்துல அருமையாக எழுதப்பட்டிருக்கிற காரியம் என்னவென்று கேட்டால், பழி வாங்காமலும் இருந்ததுண்டானால் அப்பொழுது என் ஆண்டவனுக்கு துக்கமும் இராது, மன இடறலும் இராது. நிறைய நோய்கள், நிறைய பொருளாதார பற்றாக்குறைகள் இந்த பழி வாங்குதலில் இருக்கிறது, பழி வாங்குதலில் இருக்கிறது. மனசுக்குள்ள வைராக்கியம் வந்துருச்சுனாக்கா உங்களுக்கு பொருளாதாரம் வராது. பொருளாதாரத்துக்கு பதிலாக பொருளாதார கஷ்டம் வந்துடும். பொருளாதார ஆசீர்வாதத்துக்கு பதிலாக பொருளாதார கஷ்டம் வந்துடும். பழி வாங்குறது, யாரையாவது பழி வாங்குறீங்களா? யாரையாவது நீங்கள் பழி வாங்க துடிக்கிறீங்களா? இல்லை யாரையாவது மன்னிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த இரவு வேலையிலே ரெண்டு விஷயம் நம்ம கண்ணுக்கு முன்னே கர்த்தர் வச்சிருக்கார். இந்த மனுஷன் ஒன்று கொடாது இருந்துட்டான், அவனுடைய ஆவி சரியில்லை. நல்ல ஆவி படைத்தவன் கொடுக்கிறவனா இருக்கிறான். கொர்நேலியு அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொடுக்கறதுல நல்ல சிறந்தவனா, தான தர்மங்களை செய்கிறவனா இருக்கிறான். அபிஷேகம் பெறல, ஆனால் அந்த மனுஷன் பக்தி உள்ள தேவ பக்தி உள்ளவனா இருக்கிறான் கொர்நேலியு. அடுத்தது மிகுந்த தான தர்மம் சேகரனா இருக்கிறான். தன் வீட்டார் அனைவரோடும் கூட அவன் கர்த்தருக்குள்ளே காணப்படுகிறான்.
இது வந்து அபிஷேகம் பெறல, ஆனால் தேவ தூதர்கள் வருகிறாங்க. எபிரேயர் ஒன்று பதினாலு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கொடுக்கிற சுபாவம் இருக்கிற இடத்துல பழி வாங்குற சுபாவம் குறையப்படும். அதாவது அது அது தங்காது, நீண்ட நாள் இருக்காது. தான தர்மம் பண்ணுற அளவுக்கு என்னுடைய வருமானம் இருக்குன்னு சொல்லக்கூடாது. அந்த சுபாவமாக இருக்கணும். ஏதோ நம்மால் முடிந்தது. இது வந்து தான தர்மங்களில் மிகுந்த தர்மம் செய்கிற மனுஷனாக இருக்கிறான். அதே சமயத்தில் ஜெபிக்கிற மனுஷனாக இருக்கிறான். மிகுந்த தர்மம் செய்கிறான் என்றாலே நீங்கள் தெரிந்து கொள்ளணும், அவன் வந்து ஒரு இருக்கப்பட்ட மனுஷன். இருக்கப்பட்டவர்களுடைய சுபாவங்களை நான் சொல்கிறேன். பொருளாதாரத்தை உடைய மனுஷர்களுடைய சுபாவம் சொல்கிறேன். அவன் தான தர்மம் செய்கிறதுல இருக்கிறான்னா அவன் சம்பாத்தியம் சம்பாத்தியத்தில் ஆசீர்வாதம் இருந்திருக்கும். அதே சமயத்தில் எத்தனையோ பேர் சம்பாதித்திருக்கிறாங்க, எத்தனையோ பேர் பொருளாதாரம் இருக்குது, ஆனால் கொடுக்க மனசு வராது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் கொடுக்க மனசு இருக்கும், இன்னைக்கு தேதிக்கு பொருளாதாரம் இருக்காது. அது நாட்களில் கர்த்தர் சரி பண்ணி போடுவார். ஆனால் இந்த கொடுக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில பார்த்தால் அவர்களுக்குள்ள இருக்கிற ஒரு கோட்பாடு என்னவென்றால் பழி வாங்குதல் இருக்கக்கூடாது என்பது அதிகமாக இருக்கும். அந்த கொடுக்கிறது என்பதில் அந்த சுபாவக்களை இந்த பழி வாங்குதலை அழிக்கும். பழி வாங்குதலுக்கு பரிகாரம் கொடுத்து தீர்த்தல், அதாவது கொடுத்து தீர்த்தல் தான் தான தர்மங்கள். கர்த்தருக்குரிய காரியங்களில் தன் தோல் கொடுக்கிறது. தசமாகம் கொடுக்கிற விசுவாசிகள் உண்டு, காணிக்கை கொடுக்கிற விசுவாசிகள் உண்டு. ஆனால் ஏதாவது ஒரு விசேஷம் என்று வந்தால் இதற்கென்று நான் எந்த காணிக்கையும் கலெக்ட் பண்ணுறதில்ல. ஆனால் விசேஷம்னா என்ன சொல்கிறது, சபை பிரதிஷ்டை பண்ண போகிறோம், இந்த செலவுக்கு இதை வச்சுக்கொள்ளுங்க, எங்கள் பங்கு சாப்பாட்டுக்கு இதை வைத்துக் கொள்ளுங்க, இதெல்லாம் வந்து சொல்லி வர்றதில்ல. அது அப்படி ஒரு சுபாவ கிளைகள் இந்த ஆலயத்தில் வருகிற மந்தையில் இருக்கிற ஆடுகள். அதே போல் இருபத்தி நாலாவது ஆண்டில் மிகப்பெரிய ஒரு கடினமான சூழ்நிலை ஆலயம் போய் கொண்டிருந்தது. ஜப்தி பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க பேங்க்கு. அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தங்களால் இயன்றதை இயன்றதை மட்டும் கொடுக்கல, சக்திக்கு மிஞ்சி கொடுத்து தா காப்பாற்றி கொடுத்தாங்க. சபை பெரிய விதத்தில் ஜபத்தில் தாங்கினது, உபவாசத்தில் தாங்கினது, கரத்தில் தாங்கினது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தனிப்பட்ட விசுவாசம் கர்த்தர் கனம் பண்ணி எப்படியோ அதே ஆண்டில் எந்த நாள் அவன் மூட வேண்டுமோ அதே மாதத்தில் கர்த்தர் என்ன செய்தார் என்றால் ஆலயத்தை திறக்கும்படி செய்தார். இதெல்லாம் சொல்லி கொடுத்து வருகிறது இல்லை, கர்த்தருடைய கிருபை. அவர்களுக்குள்ளே அந்த சுபாவ கிளைகள் கொடுக்கறதா மாறுகிறது. பழி வாங்குதல் இல்லாமல் இருக்கிற இந்த சுபாவம் சொல்கிறேன். கொர்நேலியு இடத்துல அப்படிப்பட்ட ஒரு தான தர்மங்கள். எல்லாரும் சொல்கிறாங்க ஐஸ்வர்யவான் தேவன் ராஜ்யத்தில் பிரவேசிப்பான், அதுதான் சொல்ல வரேன். இந்த ஐஸ்வர்ய பண ஆசை தான் பிரச்சனையே தவிர இங்கே ஐஸ்வர்யம் நல்ல விதத்தில் பயன்படுகிறது.
ஜபம் உங்களை பரிசுத்தப்படுத்துகிறது. கொடுத்து உதவுதல், பழி வாங்குற இந்த தேவனுக்குரிய காரியங்களை உற்சாகமாய் கொடுக்கணும்னு தான் தேவன் பிரியமா இருக்கிறார். அதுக்கு சொல்ல வரேன், கொடுங்கள் கொடுக்கப்படும். இப்படியெல்லாம் போய் கொண்டிருக்கிற வாழ்க்கையை பார்த்து பரலோகம் சும்மா இல்லை, ராஜ்யம் உடனே நெருங்கி வருகிறது. எபிரேயர் ஒன்று பதினாலுல வாசிக்கிறோம், நமக்கென்று பணிவிடை ஆவிகள் இருக்கிறார்களே என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏஞ்சலிக் ரெல்ம், தேவ தூதர்கள் வட்டாரத்தில் தேவ தூதர்கள் உடைய எல்லைகள், அதற்குள்ளே இந்த வாழ்க்கை போகிறது. நம்முடைய வாழ்க்கை, our life should attract the angelic realm. அது கர்த்தர் சொல்லாமல் அந்த தூதர்கள் வர்றதில்லை. ஆனால் அந்த தூதர்கள் நமக்கென்று பணிவிடை ஆவிகளாக கிரியை செய்கிறாங்க. ஆனால் இந்த சுபாவம் இருந்தால் எதுவுமே வராது. அதாவது என்ன சொல்கிறது, பழி வாங்கணும், அவங்கள இது பண்ணணும், அவங்கள அசிங்கம் பண்ணணும், அவங்கள நம்ம துன்பப்படுத்தணும், அவங்கள நம்ம நித்திரை செய்ய விடக்கூடாது, அவங்களுக்கு சமாதானமாக இருக்க விடக்கூடாது, அப்படியெல்லாம் எண்ணங்கள்லாம் இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையில் தேவ தூதர்கள் வரமாட்டாங்க. தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி வந்ததை போல தேவன் அனுமதித்து வருகிற பற்றாக்குறைகள் உள்ளே வந்துடும். பற்றாக்குறை பற்றாக்குறை, வறுமை, தரித்திரம் இதெல்லாம் வந்துடும். உங்களுக்கு காலையில் வரைக்கும் பணம் எங்கேருந்து வரும் தெரியாது, ஆனால் அந்த தேவைகள் சந்திக்கப்பட்டுரும். கர்த்தர் கூட இருக்கிற விசுவாசம் நீதிமான் பிழைக்கிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சனமே, இது அப்படி இல்லை. ஊரறிய ஊரே நம்மளை காரி உமிழத்தக்கதான சூழ்நிலை வந்துடும். பற்றாக்குறையே அவர்களுடைய அடையாளமாக காணப்படும். பற்றாக்குறையும் வறுமையும் அடையாளமாகவே காணப்படும். ஜனங்க பார்த்து ஒதுக்குவாங்க, எதை கேட்டுற போகிறாங்களோன்னு. நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி ஜனங்க. எங்க முற்றிலும் கர்த்தருடைய கிருபையை விட்டு விலகி இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். கிருபை என்னமோ இருக்கு, கிரியை செய்யலை கிருபை. ஏன்னா இவங்களுக்குள்ள நீதியின் வசனம் கிரியை செய்யலை. இந்த பெண்மணி சொல்றா, உமக்கு மன இடரல் இராது, மன இடரலும் இராது, துக்கமும் இராது. ம் என் ஆண்டவன் நன்மை செய்யும்போது உன் அடியாளை நினைத்தருள்வீராக. இன்றைய தினம் உன்னை சந்தி உம்மை சந்திக்க அனுப்பின தேவனாகிய இஸ்ரவேல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னால் நீ சொல்லி ஆலோசனை ஆசீர்வதிக்கப்படுவதாக. ரத்தம் சிந்தாதபடிக்கு என் கையை பழிவாங்காதபடிக்கு நீ இன்றைய தினம் என்னை தடை பண்ணினபடியால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாயாக. நீ தீவிரமாக என்னை சந்திக்க வராது. அதுதான் சொல்றது. அந்த அம்மா மட்டும் வரலன்னா இவன் போய் பூந்து விளையாடிட்டு இருப்பான். அதான் தெரியும் இல்லையா, தாவீது படை யுத்தத்துக்கு பேர் போன மனுஷனை மாறிட்டான். அபிஷேகம் பட்டயத்தை தூக்குவதுக்கு முன்பு எல்லாரும் சமரசமாயிடுவாங்க. யுத்த வீரன், சன்மார்க்கன், பயங்கரமான பராக்கிரமசாலி. ஒரு நாபால் எங் மாத்திரம், அதுவும் குடிகாரன், பாவியான மனுஷன். நீ அதை ரகசியமாக கொடுக்கப்படுகிற அந்த பரிசு கோபத்தை தணிக்கும். கொடுக்கறது சொல்றேன், கொடுக்கிறது secret gift, gift the secret place will quench the anger. நீதிமொழிகளை வாசிக்கிறோம்.
கொடுத்தலிலே பலருடைய சுபாவங்கள் மாறும். பல பணம் பத்தும் செய்யும் அந்த மாதிரி சொல்ல, சரியான இடத்துல கொடுக்கிற பொழுது உங்கள் சுபாவம் ஒரு விதமாக இருக்கும், மாறும். தெய்வீக சுபாவம் மாறும். அடுத்தவனுடைய சுபாவத்தை மாற்றி அமைக்கும். அதுதான், நீ மட்டும் என்னை சந்திக்க வராதிருந்தால், நீ மட்டும் என்னை சந்திக்க வராதிருந்தால் அவ்வளோதான். நீர் மட்டும் அந்த ஒரு நாபாலுக்கு ஒரு நாயம் உயிரோடு வைக்கப்படுவதில்லை. உனக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு இடம் கொடாது இருக்கிற இஸ்ரவேலின் தேவனுக்கு தேவனாகிய கர்த்தரின் ஜீவனை கொண்டு மெய்யாய் சொல்லுகிறேன். பாருங்க என்ன நடந்திருக்குன்னே தெரியாது. நாபால் வீடு அறுநூறு பேர் போனாங்கன்னா என்ன ஒருத்தர் ஒரு ஆளை தேடி ஒருத்தன் அடிக்க அறுநூறு பேர் ஐயா. அதை விட இங்கே பிரச்சனை என்னன்னா, எப்படி இவன் இவ்வளோ நன்றி கெட்டத்தனமாக இப்படி பேசி அனுப்பலாம்? அந்த காலம் அந்த மாதிரி கோபம் அப்படியே பற்றி எரியும், வெளியரங்கமாக இருக்கும். தேவனுடைய கோபமும் சரி, இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணப்பட்டதும் சரி. அப்போ ஊழியக்காரெல்லாம் சபிச்சிடுறாங்க. எலிசா சபிச்சிடுறாரு. அது அப்படியே காட்டிலேருந்து ரெண்டு கரடிகள் வந்து அதில் பிள்ளைகளெல்லாம் அடிச்சு போட்டுடுச்சுன்னு வாச வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? சபிக்காதிருங்க, சபிக்காதிருங்க, அவளை ஆசீர்வதிங்க. உங்களை நிந்தனை நிந்திக்கிறோம், துன்பப்பட்டுருங்க, நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் ஜெபிக்க பாருங்க. நீங்கள் ப பூரண சர்க்குணனாக இருக்கும்படி இதை செய்யுங்க. மன இடரல் வராது, மன பிரச்சனை வந்துடும், சப்ரஷன், டிப்ரெஷன், ஆப்ரேஷன், தூக்கம் வராது, பசிக்காது. உங்களுக்கு நல்லா பசிக்குதா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா தூங்குறீங்களா? நித்திரை அவசியம்தான். கன நித்திரை, கன போஜன பிரியமும் கன நித்திரை தான் கண்டினத்துக்குரியது. நல்ல நித்திரை நல்லது தான். உங்களுக்கு விரும்பி சாப்பிட்ற காரியம் நான் சொல்ல, கர்த்தர் கொடுக்குற காரியத்தை சாப்பிட்றீங்களா? மாத்திரை மருந்துகள்லாம் எடுத்துக்காம எடுத்துக்கிறது தப்புன்னு சொல்ல. அதாவது நோய்க்கு விலகி வாழ்க்கை காணப்படுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரீரம் தேவனுடைய ஆலயமே பாதுகாக்கப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மன உத்தமாய் வாழ்ந்த காலேபு எண்பத்தைந்து வயதில் நாற்பத்தைந்து வயது கொண்ட பலத்தை கொண்டவனா இருக்கிறான். ஸ்தோத்திரம். அந்த மாதிரி தான் நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் சுபாவங்களாக இருக்கணும். ஐயோ வயசாயிடுச்சு, இது முடியாது, அது முடியாது, யார் பார்த்துக்குவா, இது செய்யணும் அது செய்யணும் இல்லை. எண்பத்தைந்து வயதில் நாற்பத்தைந்து வயதுக்குரிய பலத்தை உடையவனாக காணப்படுகிறான். யோபு பட்டணத்தில் வந்து வா பட்டணத்தின் வாசல் அமர்கிற பொழுது வாலிபர்கள் பயப்படுகிறாங்க. ஏன்? அவ்வளவான ஒரு போஷாக்கு சரீரத்தில். இது உணவினால வருகிறதுன்னு நினைப்பீர்களா? இல்லை இல்லை, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாய்ந்த புறப்பட ஒவ்வொரு வசனம் பிழைக்கப்படுகிறான். அதுதான் இந்த பழி வாங்குற சுபாவம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை இருக்கும். இங்க பொருளாதார பற்றாக்குறைனா சுத்தமா இருக்கவே இருக்காது. ஆனால் பொருளாதார பற்றாக்குறையிலே காணப்பட்டாலும் இந்த இடத்துல தெய்வம் என்ன செய்கிறார்? உங்கள் தேவைகளை சந்திக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் அப்பத்தின் மீது ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். உங்கள் சரீர நன்மைகள் மீது ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். பிள்ளைகள் மீது கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். நான் சொல்றது, தகப்பன் பழிவாக வந்து இருந்தா, பழிவாங்குற சுபாவம் இல்லாமல் தகப்பன் இருந்தா பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க.
ஏதோ உங்களுக்கும் உங்கள் உறவின் முறைக்கும் அந்த பிரச்சனை, சரி நீங்கள் வேணாம் நானும் வேணான்னு சொல்லிட்டா அது விஷயம் வேறு. ஆனால் அவங்கள மனசில் போட்டு கருவி கொண்டு இருக்கிறீங்க, திட்டி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதோடைய அதோடைய பிரதிபலிப்பு வந்து நம்ம வாழ்க்கையில் காட்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக காட்டும். சிலருக்கு நோயில் காட்டும், சிலருக்கு உண்மையில அசுத்தாவி பீடிக்கப்பட்டிருக்கும். எத்தனையோ பேர் ஜெபம் பண்ணாங்க, விடுதலை பெறல, எதுவுமே நடக்கலை, சுற்றி கொண்டு வருவாங்க. அப்போது ஒரு நாள் ஒரு மனுஷனை குறித்து சொன்னாங்க, இந்த மாதிரி தான் இருக்கான்னு. வேறு நான் எதுவும் அதிகமாக சொல்ல, எல்லா பேரும் சொல்லி இவங்களெல்லாம் மன்னிச்சிருங்கன்னு. அது எப்படி முடியும்னா, அதுதான் பிரச்சனை வாழ்க்கையிலே. நீ உபாதிக்கிறவன் கரத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறாய். நீ மன்னித்தா விடுதலை, ஜெபித்தா விடுதலை இல்லை, மன்னித்தா விடுதலை. இந்த மாதிரி மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்பட்டது உண்டு. என்ன, நீங்கள் ஊழியக்கார குறித்து பேசாத இருக்கிறது நல்லது. ஆனால் உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ண ஊழியக்காரங்க இருந்தால் நீங்கள் சும்மா இருக்கு மனசு மனசுலையாவது ஏதாவது கருவுறோம் இல்லையா, அதுவும் இருக்கக்கூடாதுன்றது தான். முழு மனதோடு கர்த்தரை சேவிக்கணும். கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் சுபாவம் ராஜ்யத்துக்குரிய சுபாவமாக இருக்கணும். மிகப்பெரிய யுத்தத்தை இந்த அம்மா நிறுத்துச்சு, மிகப்பெரிய சர்ச்சையை நிறுத்துனாங்க இந்த அம்மா அபிகாயில். நானே நிறைய பேசியிருக்கேன் அபிகாயில் தாவீது பற்றியெல்லாம். அந்த டாபிக் வேற, இந்த டாபிக் வேற. என்ன க்ளோஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், என்னடா நல்ல பிள்ளைய பேசுகிறார் பாஸ்டர் இன்னைக்குன்னு நினைக்க வேணாம். அந்த டாபிக் வேற, இந்த டாபிக் வேற. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மனுஷனிலிருந்து விடுதலை வருது நமக்கு. பழி வாங்குதல் எனக்குரியது. இந்த அம்மா கொடுக்குற அந்த ஆலோசனை அவனை மனை மறுமனையாட்டியாகவே கொண்டு போயிடுச்சு. அதாவது அவன் விடு விதவை ஆயிட்டா, பிரமாணத்துலேருந்து திருமண பிரமாணத்துல வெளியாகிறா. இவர் போய் தாவீது இது கேட்க வேண்டியதே இல்லை, மறுமனையாட்டியாகி அரண்மனைக்கு போகிறா. உயர்ந்த அடைக்கலம் திறக்கப்படுகிறதுன்னு சொல்ல வரேன் நான். நீங்கள் அப்படி எடுத்துக்கொள்ளணும். சிங்காசனம் நேரம் நடத்தப்படும். சிறைச்சாலைக்குள்ளே இருந்து சிங்காசனத்துக்கு போனவர்கள் உண்டு. நீங்கள் சிறைச்சாலைக்குள்ளே போகாமல் இருக்க வேண்டும்னா அல்லது சிங்காசத்துக்கு ஏற வேண்டும் என்றால் இந்த பழி வாங்குற சுபாவம் இருக்கக்கூடாது. அந்த பெண்மணி எங்கே கொண்டு போய் விடுகிறது? என்ன அருமையாக அந்த மாதிரி சொல்லி தர சொல்கிறாங்க. நீர் என்ன ரத்தம் தான் பழி வாங்காலும் இருந்ததுண்டானால், கணவனுக்காக மட்டும் பேசல, இது தாவீதுக்கு ஒரு தீர்க்க தரிசனமாகவே வருகிறது. ஆனால் இந்த சுபாவ கலைகளை உடையவளாக இருக்கிறதோடு தான் அது கிரியை செய்யுது. உங்கள் வார்த்தைகள் கிரியை செய்யும். எப்போ கிரியை செய்யும்? உங்கள் வார்த்தைகள் ஜீவனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அதை கடை கடைபிடிக்கிற பொழுது. உங்களை பழி வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு நான் பழி வாங்குறேன்னா இருந்தானாக்கா எனக்கு சாபம் தான் வரும். இப்போ பழி வாங்குவதற்குரிய ஆசீர்வாதங்களை உழைக்க உரைக்க அந்த ஆசீர்வாதங்கள் என்னை என்னை சூழ்ந்து கொண்டு இருக்கும். பரலோகத்திலிருந்து இது இறங்கி கொண்டிருக்கும். My character should attract heaven, not my words alone. My action, என் நடத்தை பரலோகத்தை இருக்கிறதா இருக்கணும். ராஜ்யத்தை சம்பந்த ராஜ்யம் நெருங்கி வருகிறதா இருக்கணும். ராஜ்யம் வருவதாகன்னா வராது. எப்படி வராதுன்னா வாழ்க்கையில சுத்தம் இருக்கணும், இதுல சுத்தம் இருக்கணும், எதுல சுத்தம் இருக்கணும், இந்த இடத்துல சுத்தம் இருக்கணும்.